ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் இந்த செய்தியை கூறுவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னை ஆறுதல் படுத்துவதற்காக நான் இப்போது வரவில்லை. உன்னை முன்னெச்சரிக்கை பண்ணத்தான் உன் தாய் வந்திருக்கிறேன். தவறாமல் முழுமையாக கேள். இறுதி வரை கேட்டால் மட்டுமே நான் சொல்லும் தேதி என்று உனக்கு நடக்கப் போகும் இழப்பில் இருந்து உன்னை என்னால் காப்பாற்ற முடியும். நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போனாய் என்றால் தங்கமே, இத்தனை நாள் கஷ்டப்பட்டு கடந்து வந்த உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இழப்பை நீ சந்திக்க நேரிடும். நடந்துவிட்டால் எதையும் திரும்ப பெற முடியாது பிள்ளையே. விழிப்போடு இருந்து விட்டால், முன்னெச்சரிக்கையோடு நடந்து விட்டால் எந்த ஒரு காரியத்தையும் எதிலிருந்தும் எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் உன்னை நீ விலக்கி காத்துக் கொள்ளலாம். அதற்காகத்தான் இப்போது உன்னை தேடி நான் ஓடோடி வந்தேன். உன் வாழ்க்கையில் பெரும்பாலான நேரங்கள் கண்ணீரோடுதான் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷங்கள் என்ற வார்த்தையை கூட உன் செவிகளில் கேட்க முடியாத நிலைமையில் தான் நீ இருந்து வருகிறாய். சந்தோஷம் என்றால் எப்படி இருக்கும்? அதை என் வாழ்க்கையில் நான் அனுபவித்ததே இல்லையே என் கடவுளே என்று தெய்வத்திடம் உரையாடுவதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு படி ஏறிவிட்டேன், வாழ்க்கையில் முன்னேறி விடுவேன் என்று நினைத்த மாத்திரத்தில் பத்து அடி சறுக்கி என் வாழ்க்கையில் நான் பின்னோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். தங்கமே, கலங்காதே. மனதைரியத்தை எப்போதும் விட்டு விடாதே. ஒரே நிலையில் இருக்கும் உன் வாழ்க்கை ஒரு மாற்றத்தை அடையும் வரை இந்த ஆதி பராசக்தி உன்னை விட்டு செல்ல மாட்டேன். அன்பு பிள்ளையே, நான் சொல்லும் தேதி என்று மிக பெரிய ஒரு இழப்பு உனக்கு ஏற்பட வேண்டும் என்று திட்டம் தீட்டி நடைமுறைப்படுத்தவும் போகிறார்கள். அந்த திட்டம் மட்டும் நடந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் இத்தனை தூரம் நீ கடந்து வந்த அத்தனையும் வீணாகிவிடும். என் பிள்ளையே, மனதைரியத்தை வரவழைத்துக் கொள். என்றும் உன்னோடு நான் இருப்பேன் என்ற எண்ணத்தை மட்டும் நீ என்றும் விட்டுவிடாதே. தங்கமே, இதை நீ கேட்டுவிட்டாயல்லவா? நீ இதை கேட்ட நேரத்தில் இந்த பொறுப்பு என்னுடையதாகிவிட்டது என் தங்கமே. இழப்பு உனக்கு வர வேண்டும். அந்த இழப்பில் நீ தவிப்பதை பார்த்து அவர்கள் மகிழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தெய்வங்கள் இருப்பதை மறந்துவிட்டு உனக்கு தீங்கு நினைக்கும் அந்த எண்ணத்தை அழிப்பேன் என் தங்கமே.
எப்போதும் தீமைகள் வாழ்கின்றது என்ற உன் எண்ணத்தையும் நான் அழிக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, உன்னுடைய எண்ணத்தில் இருக்கும் இந்த எண்ணத்தை முதலில் நீ தூக்கி எறிந்துவிடு. தீமை நான் சொன்ன தேதியன்று அழியும். உன்னுடைய இழப்பு அவனுடைய இழப்பாக நான் மாற்றப் போகிறேன். அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் நான் காணிக்கை கேட்கிறேன் என்று வருத்தப்படாதே. உன் கைகளில் இல்லை என்பதும் எனக்கு தெரியும். இருந்தும் நான் கேட்கிறேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் என்று புரிந்து கொள். உன்னிடத்தில் இருந்து வரும் காணிக்கைகள் அத்தனையும் உன்னுடைய பலத்தை அதிகப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. நான் சொல்லும் தேதி என்று உனக்கு வரும் இழப்பை அவனுக்கு நான் திருப்பிவிட வேண்டும் என்றால் உன்னிடத்தில் இருக்கும் நம்பிக்கையை நான் சோதிக்க வேண்டும். உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை என்னிடத்தில் கொடுத்து உன் நம்பிக்கையை காட்டு. உன் இழப்பு அவனுடைய இழப்பாகும். கண்களுக்கு நேராக காண்பாய். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.